ஜெய் ஜெயராம் சாய் அன்பர்களுக்கு வணக்கம் சென்னை புரஷவாக்கம் டெல்லிஸ் கார்னர் பாதாள பொன்னியம்மன் ஆலயத்தில் அருகாமில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஜெய்சக்தி சாய்பாபா மற்றும் ஜெய் சக்தி விநாயகர் ஆலயத்தின் ஏழாம் ஆண்டு வருஷாபிஷேகம் மற்றும் ஸ்ரீ ராமநவமி தினம் பாபாவின் பிறந்த நாளான முன்னிட்டு இன்று நமது ஆலயத்திலே சிறப்பு வாய்ந்த பல்லாக்கு சாவடி ஊர்வலம் அதாவது ஏழாம் ஆண்டை முன்னிட்டு ஏழு சாய்பாபா ஆலயங்கள் இருந்து பல்லாக்கு வருகை தந்து நமது ஆலய வளாகத்திலே சிறப்பு ஊர்வலம் சிவ கைலாய வாத்தியத்துடன் நடைபெற இருக்கிறது இந்த சிறப்பு வாய்ந்த பல்லாக்கு சாவடி ஊர்வலத்தை சென்னை சிரிடி சாய் பல்லாக்கு சேவா குழு முன்னெடுத்து நடத்துகிறது இந்த சென்னை ஸ்ரீ சாய் பல்லாக்கு சேவாவின் பொறுப்பாளர் திரு சாய் புருஷோத்தமன் திரு சாய் பால கிருஷ்ணன் திரு சாய் யோகராஜ் திரு சாய் தாஸ் அவர்களின் முன்னிலையில் இந்த சிறப்பு வாய்ந்த பல்லாக்கு சாவடி ஊர்வலம் சிறப்புடன் நடைபெறுகிறது ஸ்ரீ சாய்நாத் மகராஜ் கே ஜெய் என பாபா இங்க எழுத்திருக்காரு நான் இந்த பக்கமா ஜஸ்ட் ஐ பாசிங் ஹியர் ஆட்டோ வழியா பாரிஸ் போயிட்டு இருக்கேன் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக சட்டுன்னு பார்த்த இது என்ன அது தேரு அப்படின்னு தெரியல பார்த்தா நம்ம ஷீரடி சாய் துவாரகமாயி உக்காந்துட்டு இருக்காரு இங்க ஒரு ஊர்வலம் புறப்பட புறப்பட போறது ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாபாக்கு இங்க ஊர்வலம் நடக்கிறது பாபாக்கு எங்க இருந்தாலும் ஜனங்க தேனி மாதிரி வச்சுப்பாங்க என்ன பாப்பா இங்க இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் ஆசீர்வாதம் லோகத்துல எல்லாரையும் நன்னா வச்சுக்கோ அவர் கேட்கறது நம்பிக்கை பொறுமைதான் கூடியே இருந்து எல்லாரையும் காத்து ரட்சிக்கிறவர் எல்லார அவரை நம்புகா சாக்ஷாத் கடவுளே சொல்ல ஒன்னு வார்த்தை இல்ல என்ன இங்க கூட்ற கா போற வழியில என்ன பாறேனே அதனால ஸ்ரீ சாய்நாத் மகாராஜிகி ஜெய் ஸ்ரீ ஜெய் சக்தி சாய்பாபா ஆலயம் இது இங்க வந்து கீல் பார்க்கல ஆမ်းஸ் ரோட்ல இந்த கோவில் இருக்கு இது ஏழாவது வருஷமா இந்த கோவில்ல சிறப்பாக பூஜையும் திருவிதி செய்து கொண்டிருக்கிறோம் இந்த கோவிலின் சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா பக்தர்கள் என்ன நினைச்சிட்டு வராங்களோ அது நடக்குது அதே அதனால எல்லாரும் வந்து இங்கே இந்த கோவிலில் சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் இது வந்து இந்த பாபாவுக்கு வந்து ராமநவமி அமைப்பு சிறப்பாக செயல்பட்டு சிவவாத்திய குழு மற்றும் எல்லா இதுவும் சேர்ந்து ஏழு எல்லா கோயிலிருந்து ஏழு பல்லாக்கு வருது வணக்கம் என் பேர் ராஜேந்திரன் நான் இருந்து வரேன் கடந்த ஏழு வருஷமா இந்த பாபா கோயிலில் வெங்கடேயர் சிறப்பாக நடத்தி வந்து வந்து கொண்டிருக்கிறாரு மேலும் வந்து இந்த கோயிலுடைய அருமை வந்து ரொம்ப புனிதமானது நாங்க நினைச்ச காரியத்தை வந்து சிறப்பா எனக்கு வந்து பாபா வந்து நடத்தி கொடுக்கிறாரு இந்த ஏழு வருஷத்துல நான் தொடர்ந்து அவருடைய பாதத்துல சரணடைந்ததுனால எனக்கு கொண்டுள்ள ஒரு சொந்தமா இடமும் வாங்கி இந்த உலக சாதனை பண்ண மாதிரி அதுவே எனக்கு பெரிய சாதனை இல்லாதவனுக்கு அல்ல அருள் தரும் இந்த சாய்பாபா அவருடைய புகழ் எங்கெங்கும் நிலைக்கும் அனைத்து பக்தர்களும் இவருடைய அருளை பெற்று அவருடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று தாய்மொழியும் கேட்டுக்கொள்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் நான் இந்த கோயிலுக்கு வந்து பத்து வருஷமா வர்றேன் நாங்கள் குரூப் ஆஃப் ஃபார்ம் ஃபார்ம் பண்ணி ஒரு பத்து பேர் வந்து எல்லாம் அன்னதானம் பண்ணுறோம் நிறைய பேர் வர்றாங்க இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்களோ அது நிறைவேறுது இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது வியாபாரம் இல்லாததுக்கு வியாபாரம் வருது அதுக்கப்புறம் வேலை இல்லாத பசங்களுக்குலாம் வேலை கிடைக்குது இந்த மாதிரி பக்தர்கள் வந்து சொல்றது தான் நாங்கள் கேள்விப்படுறோம் கண் கூட என் பையனுக்கு வந்து யூகேல இருக்கான் வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் வேலையும் கட்சிடுச்சு ஜூன் மாசத்துல இருந்து வேலைக்கு போறான் அவன் சாய்பாபா பல்லக்குருவலுக்கு வசம் வந்திருக்கிற பசுவாக்கம் பாதல பொன்னியம்மன் சாய்பாபா கோயில்ல வருஷாபிஷேகம் பாபாவோட எல்லா எல்லாருக்கும் அந்த அருள் குறைக்கணுன்றதுக்காக இன்னைக்கு ஊர்வலம் எடுத்திருக்காங்க நம்ம பல்லக்கம் சேர்ந்து வந்திருக்கு எட்டு கோயிலோட பல்லக்கு இங்க ஊர்வலம் போக போகுது இந்த பாபாவோட புகழ் மேலும் மேலும் வரணும் யோகராஜ் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் வணக்கம் என் பேர் கஸ்தூரி நான் அஞ்சு வருஷமா இந்த சாய்பாபா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன் அபிஷேகம் பண்ணுவாரு அலங்காரம் பண்ணுவாரு நினைச்சது கண்டிப்பா நடக்கும் எல்லாரும் வந்து சாய்பாபா அவர்களோட அருள் வாங்க ரொம்ப நல்லா இருக்கும் சிறப்பா நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும் ஷைராம் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புஷவக்க பாபா கோயில் இருக்கோம் இந்த பல்லாக்கு ஊர்வலம் ஏழு வருஷமா நடந்துட்டு இருக்கு இல்ல ஏழு பல்லாக்கு இருக்கும் எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்கோங்க இந்த பல்லாக்கு சேவை வந்து ஏழு வருஷமா நடத்திட்டு இருக்கோம் நாங்க இன்னும் இன்னும் நிறையா கோயில் நடத்தணும்னு நாங்க ரொம்ப விரும்புகிறோம் அதனால எல்லாரும் எங்களுக்கு ஒத்துவீங்க ரொம்ப நன்றி